வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்கும்போது வார ராசி பலன் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறதும் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்பதில் இருக்கார். அதுவும் ஒரு கேதுவுடைய சாரத்தில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும் போது தந்தையுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் சின்னதாக ஒரு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்களை சின்ன சின்ன ஒரு டாக்ஸேஷன் ப்ராப்ளமோ ஒரு லிட்டிகேஷனோ கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குங்க. ஏன்னா செவ்வாய்க்கு கேதுன்னும் போது அது வாகனங்களிலும் கொஞ்சம் பார்த்து ரிப்பேர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் எட்டாம் தேதி ஒன்பது இருக்கும்போது அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய ஒரு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸஸோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன் அவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கார். ஸோ எட்டில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னும் போது எட்டில் இருக்க சுக்கிரன் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனியுடைய சாரத்தில் போகுதுங்க. கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ், பெண்களால் வந்து ஒரு மன உளைச்சல், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள். அது மட்டும் இல்லாமல் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம், கொஞ்சம் மன உளைச்சல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். கணவன் மனைவிக்கு நடுவில் பேச்சு வகைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது, எடுத்தறிஞ்சு பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக கையாளணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து உங்களுக்கு எட்டில் தான் இருக்கார். அதுவும் குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா மூன்றிலேயே வந்து குரு வந்து வக்கரமாக போகிற நிறைய பிடிவாதங்கள் வரும். ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நினச்சி பிடிவாதமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வேலையில் வந்து தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரும். ஸோ என்னடா அது இப்படி போட்டு படுத்துகிறாங்க, மற்றவன் வந்து ரொம்ப நீங்கள் பந்தா பண்ணுறீங்க, உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்னு பிடிவாதமாக இருக்கீங்கன்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் உங்கள் மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் எங்கனாச்சும் பிரயாணம் பண்ண போகும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு குறி கொஞ்சம் முன்னாடியே போயிடுங்க. லாஸ்ட் மூமெண்ட்டில் போகும்போது சில நேரத்தில் வந்து பஸ்ஸை விடுறது, ட்ரெயினை விடுறது, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் வந்து நான்காம் அதிபதியான சந்திரன். நான்காம் அதிபதியான சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள், சிறப்பான விஷயங்கள் தான். வாரத்தின் முற்பகுதியில் வந்து சின்னதாக ஒரு விரயங்கள் ஏற்படலாம். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு எட்டில் இருக்கும்போது குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு, ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து படிப்பு சம்பந்தமான விஷயங்களும் ஒரு தேக்கங்கள், அப்புறம் போட்டுக்க பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு சோம்பேறித்தனம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ரொம்ப கவனமாக இருங்க.
குழந்தைகள் விஷயங்களில் வந்து கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் இருக்கும்போது அப்பாவுடைய உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்க நல்லது. அது மட்டும் அப்பாவுக்கு மூணு நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான இப்போ சொத்து சம்பந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா ஒரு கோர்ட் கேஸ் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பத்து மற்றும் பதினொன்றாம் அதிபதியான சனி வக்கர நிவர்த்தியாகி பன்னெண்டில் இருக்கும்போது தொழில் சம்பந்தமான விஷயங்கள் லாபங்கள் எல்லாமே வந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக வர மாதிரி ஃபீலே கொடுக்கும். சில நேரங்கள் வந்து நிறைய அலைச்சல்கள் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு எட்டில் இருக்கார். எட்டில் இருந்து அது புதனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் ஏற்படும்? வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பாசஸுடைய நெருக்கடிகள் ஒரு ப்ரெஷர் அதிகமாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். குழந்தைகளுக்கும் உங்களுக்குமே நிறைய கருத்து வேறுபாடு, ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் வந்து மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபத்தி இருந்தாலும் சந்திரன் சந்திரன் வந்து வீடு, சொத்துக்கள், தாயார் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி இருந்தாலும் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒன்பதிலிருந்து செவ்வாய் கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது தந்தை சார்ந்த உறவுகளால் கொஞ்சம் வாக்குவாதங்களோ இல்லை அப்பாக்கே கொஞ்சம் உடம்பு முடியாமல் கொஞ்சம் வந்து ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி விஷயங்கள் அலைச்சல்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கும் அப்பாவுக்கும் நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வெளிநாட்டில் இருக்கவங்க லீகல் லீகல் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் அந்த டாக்குமெண்ட்ஸை வந்து கொஞ்சம் பர்ஃபெக்டாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்தரங்கள் ராகு ராகு வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும் போது ராகு பகவான் வந்து இப்போது உங்களுக்கு பதினொன்றில் அது சுயசாரத்திலும் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நிறைய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது குழந்தைகளும் வந்து பார்த்திங்கன்னா வெளிநாடு ட்ராவல் பண்ணுற மாதிரி சூழ்நிலை சில பேருக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து மேஷ லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்து குரு வந்து வக்கரமாக மூணில் இருக்கும்போது கொஞ்சம் பிளான் பண்ண மாதிரி விஷயங்கள் நடக்கலை, நம்ம எடுத்த எஃபோர்ட் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி ஃபீலே கொடுக்கும். அது வக்கரமாக இருக்கும்போது அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் பிரயாணங்களெல்லாம் வந்து கொஞ்சம் முன்னாடியே போயிடுங்க. ஏதாச்சும் நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் தள்ளி போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நெருக்கடிகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்குங்க. மேஷ லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பன்னெண்டில் இருக்காருங்க. தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து கொஞ்சம் டிலேட் ஆகும். லாபங்களில் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாக வாங்குற மாதிரியான ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் புதன் வந்து பார்த்திங்கன்னா மூன்று ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல், கடன் சம்பந்தமான விஷயங்களில் வேலையில் வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி வந்து கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சில் இருக்காருங்க. குழந்தைகள்கிட்ட வந்து கொஞ்சம் வாக்குவாதங்கள் இருக்கும். பெண்களுக்கும் உங்களுக்கும் வந்து கொஞ்சம் வந்து பேசும்போது கொஞ்சம் கரார் முறாக பேசுவாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் மனைவி சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
மேஷ லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதம் சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா இப்போது உங்களுக்கு வந்து போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சுக்க சனியுடைய சாரத்தில் போகும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம், அலைச்சல்கள், செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போது tip of the week.
Tip of the week.
So tip of the வீக்கில் வந்து இந்த வாட்டி நம்ம பார்க்குற டாபிக் என்னென்னா, குலதெய்வம் தெரியாதவர்கள் எந்த தெய்வத்தை வணங்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. ஏன்னா அப்பா ஒரு ஊரில் இருந்திருப்பாங்க, அம்மா ஊரில் வந்துருப்பாங்க, எல்லாம் மைக்ரேட் ஆகி வருவாங்க, சில பேர் வீட்டை விட்டு ஓடி வந்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வரும்போது அவங்க பூர்வீகமே கட் ஆகிடும். ஸோ அப்பா வழியிலையும் தெரியாதுங்க, அம்மா வழியிலையும் தெரியாதுங்க, எனக்கு என்ன குலதெய்வம்னே தெரியாது. ஆனால் எனக்கு குலதெய்வம் வந்து ப கும்பிட்டா நல்லதுன்னு சொல்கிறாங்க, என் ஜாதகத்தை குலதெய்வத்தை போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் என்னால் முடியலைங்க அப்படின்னு சொல்கிறவங்க எந்த தெய்வத்தை வணங்குறதுனால நமக்கு வந்து அந்த குலதெய்வம்க்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இதில் பார்க்க போகிறோம். ஸோ குலதெய்வத்துக்கான முக்கியமான தெய்வம். ஸோ இப்போ இந்த குலதெய்வம்னா ஏகப்பட்ட குலதெய்வங்கள் இருக்குங்க. நீங்கள் வந்து அந்த குலதெய்வத்தோடைய சாயல் பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பர் வருவார், நிறைய நிறைய தெய்வங்கள் ஓகேங்களா. கருப்பர், முனியன், அப்புறம் ஏகப்பட்ட தெய்வங்கள் வந்து கிராம தேவதைகளாக, அதாவது நம்ம குடும்பத்தோடு இருந்து இறந்து போய் அவங்களே தெய்வமாக வழிபடுறவங்க இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக குலதெய்வத்தை வந்து வழிபடணும். இதுதான் குலதெய்வ செக்டார்லேயே வரும். இல்லை என்ன முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம்னா, ஒரு பதினாலு தலைமுறை பதினஞ்சு தலைமுறைலாம் வந்து அந்த கோயிலில் போய் நின்று அவங்க வந்து வழிபாடு பண்ணியிருப்பாங்க. அந்த இடத்துல போய் நின்று நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த நல்ல ஒரு வைப்ரேஷன், நம்ம தாத்தா முப்பாட்டன் உட்காந்து பூஜை பண்ண இடத்துல நம்ம பண்ணும்போது அது கிடைக்குங்கிறது வந்து ஐதீகம். பட் இருந்தாலும் சில பேருக்கு வந்து அந்த பாக்கியம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா வந்து குலதெய்வம் எனக்கு தெரியல, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னும்போது இதுக்கு வந்து யார் அந்த தெய்வம்னா ஹரிஹர சுதன் ஐயப்பனை தான் பார்க்கணும். நீங்கள் வேணால் பாருங்கள், ஐயப்பனை பாருங்கள், அது வந்து கருப்பு உடை அணிஞ்சு தான் போவாங்க. அது மட்டும் இல்லாமல் அது ஹரியும் சிவனும் கலந்த ஒரு கலவையானவர் தான். அவர் வந்து ஒரு எப்படிப்பட்டவனோ அவர் ஒரு வாரியர் தான். ஸோ வாரியர்னும் போது அவர் சண்டைக்கு போயிருக்கார், வில் எடுத்து போயிருக்கார். அதேமாதிரி கருப்பு உடை உடுத்தி தான் போவாங்க. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் ஆச்சாரமான தெய்வம், கொஞ்சம் எமோஷனலான தெய்வம் தான் வச்சுக்கோமே, பிரம்மச்சரியம் உள்ள ஒரு தெய்வம் தான். அதனால் வந்து யாருக்கெல்லாம் குலதெய்வம் தெரியாதோ அது குலதெய்வத்துக்கான ஹெட் குவார்ட்டர் யாரானா ஹரிஹரசுதன் ஐயப்பன் தான். ஸோ நீங்கள் வந்து எந்த தெய்வம் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலனாலும் நீங்கள் ஐயப்பனை வணங்கும் பொழுது சிறப்பான பலன்கள். அது எப்படி வணங்கணும் அப்படின்னும் போது சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதக கட்டத்தில் எங்கே இருக்கிறாருன்னு பார்த்துக்கோங்க. அந்த கிழமைகளில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன்களே கிடைக்கும். அதுதான் ரொம்ப ஈஸியான வே, ஓகேங்களா. அது ஐயப்பனை எப்போ வணங்கணும், அந்த சனீஸ்வர பகவான் எந்த கட்டத்தில் இருக்கார். இப்போ உதாரணம் சொல்ல போனால் சனீஸ்வர பகவான் வந்து இப்போ சப்போஸ் வந்து மேஷத்தில் இருக்காருன்னு வைங்களேன். ஸோ லைனாகவே சொல்லிட்டு வரேன். ஸோ மேஷத்தில் வந்து சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில், அதாவது மேஷம் விருச்சிக ராசிகளில் சனீஸ்வர பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருந்தாருன்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் ஐயப்பனை வணங்குவது ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வந்து ரிஷபம் துலாம் ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் அந்த ஐயப்பனை வணங்குறது ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி மிதுனம் கன்னி இல்லை வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா புதன்கிழமைகளில் வந்து ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான வழி, ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கும். அதுக்கப்புறம் சந்திரன், அதாவது கடக ராசியில் வந்து உங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் வந்து திங்கட்கிழமைகளில் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிம்ம ராசியில் சனீஸ்வர பகவான் உங்கள் ராசியில் இருக்காருன்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து சனீஸ்வர அந்த ஐயப்பன் வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து தனுசு மற்றும் மீன ராசிகளில் சனீஸ்வர பகவான் இருக்காங்கன்னா வியாழக்கிழமைகளில் வந்து நீங்கள் போய் வந்து சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி சனிக்கிழமைகளில் அதாவது வழிபாடு பண்ணோன்னா உங்களுக்கு வந்து மகரம் மற்றும் கும்பத்தில் உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் இருக்காருன்னா நீங்கள் சனிக்கிழமைகளில் வந்து போய் வழிபாடு பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். ஸோ இது வந்து அந்த ராசியில் இருக்கிற சனி உங்களுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கிறாரோ அதை வந்து நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அதை பாயிண்ட் அவுட் பண்ணி பண்ணி பாருங்கள், ரொம்ப அற்புதமான பலன்கள். நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் போய் வழிபட்டு பண்ணுற அந்த ஒரு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வணங்குறதுல பௌர்ணமி காலங்களிலும் அமாவாசை காலமும் குலவத்து குலதெய்வம் என்ன வேணா இருக்கட்டும், ஐயப்பனை நினச்சிட்டு வணங்குங்க வீட்டில். அற்புதமான பலன் உங்களை தேடி வரும். குலதெய்வத்துக்கான அனைத்து பலன்களும் உங்களுக்கு கிடைக்க வாழ்த்துக்கள் சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.